ஒரு 2500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாதம் 20,000 சம்பாதிக்கணும்னு நினச்சா உங்களுக்கான வீடியோ தான் இது. மிஷின் தேவையில்லை, கடை தேவையில்லை, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை.
2500 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து முடிச்சுட்டு நீங்கள் திரும்ப எடுத்துக்கோங்க. உங்களை வந்து நான் பெரிய அமௌண்ட்டுக்கு எடுங்கன்னெலாம் நான் கம்பல் பண்ணலை. எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுத்தாலுமே நான் வந்து 20% உங்களுக்கு தாரேன்.
கலப்படம் இல்லாத, கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்ஸ்க்கு மார்க்கெட்டில் என்றைக்குமே நல்ல டிமாண்ட் இருக்குது.
நான் இது எல்லாமே கெமிக்கலே இல்லாமல் பண்ணுறேன். மற்ற மற்ற ப்ராடக்ட் வந்து இப்போ மார்க்கெட் ப்ராடக்ட்னா எத்தனை மாதம் ஆனாலும் அது வந்து கெட்டு போகாது. ஆனால் நம்ம ப்ராடக்ட் வந்து 3 to 4 மாதத்துக்கு மேலே வண்டு வைக்க ஆரம்பிச்சிடும். அதில் நம்ம எதுவுமே சேர்க்கலை இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நல்லா வெயிலில் காய போட்டு தான் அதை செஞ்சாலுமே மேக்ஸிமம் 4 மாதம்தான் தாங்கும். அதுக்கு மேலே அது தாங்காது.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ண ட்ரையல் பேக்கும் கொடுக்குறாங்க 499க்கு.
அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு வந்து 584 ரூபா MRP வரும். அதை வந்து நாங்கள் 499 ரூபான்ற காம்போவில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதை வாங்கி நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். வாழணும்னு நினைக்கிறவங்க இயற்கை விவசாயத்தில் வந்ததை வாங்கி சாப்பிடுங்க. நம்ம எல்லோரும் நல்லா இருக்கலாம். இப்போ இருக்கிற இந்த கெமிக்கல் உலகத்திலேருந்து தப்பிச்சுக்கிறலாம், நம்மளும் தப்பிக்கலாம், நம்மளோட வாரிசுகளையும் பாதுகாக்கலாம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.